Hi friends, welcome to Alamu Veera channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க இப்போ அது என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். நம்ம வந்துட்டு இன்றைக்கி பாகக்காய் புளி குழம்பு தான் பார்க்க போகிறோம். பாகக்காவான்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. இந்த மாதிரி நீங்கள் பாகக்காய் புளி குழம்பு வச்சு பாருங்கள். பாகக்காய் சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பாகக்காய் பிடிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க இப்போ அது எப்படி செய்யுதுன்னு டக்குன்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்துட்டு மூணு ஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். மிளகாய்த்தூளும் உப்பும் சேர்த்து லைட்டாக ஒரு நிமிஷம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச பாகக்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு பெரிய பாகக்காவாக ரெண்டு பாகக்காவாக நல்லா இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெரிய பாகக்காக்கும் கொஞ்சம் சின்னதாக மீடியம் சைஸாக இருக்கும் இல்லையா, அந்த பாகக்கானா நீங்கள் ஒரு நாலு பாகக்காய் நல்லா இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. பாகக்காய் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி மசாலா உப்போடெல்லாம் சேர்த்து நல்லது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு நல்லா கிரேவி பார்த்துக்கு நல்லா திக்காக தான் வைக்க போகிறேன். அதனால் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து இது நல்லா கொதிக்க விடணுங்க. மிளகாய் தூளோட அந்த பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா இந்த குழம்பு இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறமா எலுமிச்சை பழ அளவு சைஸ் புளி எடுத்து நல்லா அதை ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டி இது உள்ளே சேர்த்துக்கலாங்க. புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் இந்த குழம்பு ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ புளி தண்ணி நல்லா கரைச்சி வடிகட்டி உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா உப்பு காரம் எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்து எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா ஒரு மூடி போட்டு இது ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த குழம்பு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பரான சுவையில் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நல்லா சூப்பராக நல்லா திக்காக வந்துட்டு பாகற்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். லாஸ்ட்டாக அதில் ஒரு துண்டு வெல்லம் சேர்த்தோன்னா நம்ம சேர்த்துருக்க பாகற்காய் அதுக்கப்புறமா புளி உப்பு மிளகாய்த்தூள் இது எல்லாமே சேர்த்து குழம்பு நல்லா சூப்பரான சுவையில் இருக்குங்க. அதனால் லாஸ்ட்டாக ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பாகற்காயெல்லாம் நல்லா வெந்து பார்க்கும்போதே ரொம்பவே சூப்பராக இருக்குது.
நல்லா சூப்பரான சுவையில் நல்லா சுட சுட வந்துட்டு பாகற்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சிங்க. இந்த பாகற்காய் புளிக்குழம்பு நல்லா சூடான சாதத்தோட அப்படியே இதை ஊற்றி சாப்பிட்டோன்னா அப்படி இருக்குங்க. பாகற்காய் பிடிச்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாகற்காய் சாப்பிடாதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.